நார்மலாகவே நம்ம வந்து முருங்கைக்கீரையை வச்சு நம்ம வந்து பொரியல் அப்படி இல்லைன்னா வந்து நமக்கு முருங்கைக்கீரை சாம்பார் அப்படி கூட பண்ணியிருப்போம். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக முருங்கைக்கீரையை வச்சு கூட்டு ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பாட்டில் போட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சைட் டிஷ்ஷாகவும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு துவரம்பருப்பு ஒரு 200 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. குக்கரில் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அது கூடவே வந்து பச்சை பருப்பு வந்து நீங்கள் ஒரு 100 கிராம் அளவு எடுத்துக்கிட்டால் போதும். இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து கழுவிக்கோங்க. கழுவிட்டு அந்த தண்ணியெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அதை நல்லா இருத்துட்டு அந்த பருப்பு மட்டும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேலு தக்காளியை வந்து 3 தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தால் 3 தக்காளி எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேலு காரத்துக்கு வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து தண்ணி வந்து ஒரு முங்குற அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 3 விசில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம முருங்கைக்கீரையை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நார்மலாக வந்து பொரியல் பண்ணுற மாதிரி இல்லாமல் இந்த முருங்கைக்கீரையை வந்து நம்ம வந்து கூட்டு பண்ண போகிறோம். அதனால் வந்து இதை கொஞ்சம் நம்ம வெட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக வெட்டிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக வெட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டிங்கன்னா உங்களுக்கு கூட்டு மாதிரி இருக்கும், கரெக்டாக இருக்கும். அது மாதிரி இந்த பெருசு பெருசாக போட்டிங்கன்னா பொரியல் மாதிரி மாறிடும். இந்த மாதிரி வெட்டிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கழுவிக்கோங்க தண்ணியை ஊற்றிட்டு. நிறைய பேருக்கு ஃபஸ்ட்டே கழுவணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி கழுவுனா கூட ஓகே தான். கழுவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வெட்டிக்கோங்க முருங்கைக்கீரையை. இப்போ வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக பிழிஞ்சு விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து பருப்புக்குள்ளே நம்ம ஆட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம 3 விசில் வந்ததுக்கப்புறமேலு இந்த பருப்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்திருக்கும் நமக்கு. இதை வந்து கரண்டியை வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, இதை விட ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து தண்ணி கூட கொஞ்சம் லைட்டாக கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இது வந்து ஒரு கொஞ்சம் கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமேல் தான் நம்ம வந்து கீரையை நம்ம வந்து ஆட் பண்ண முடியும். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வந்து கொதி வந்துட்டு இருக்கும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த கீரையை வந்து சேர்த்துக்கோங்க. கீரையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். அதுவும் இல்லாமல் இந்த நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இந்த டைமில் போட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே ஒரு 1லேருந்து 2 நிமிஷத்துலேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். அந்த பச்சை வாசனைலாம் போய் நல்லா இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் நல்லா கிளற கிளற பார்த்திங்கன்னா இப்போவே வந்து பாதி அளவு நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து கிளறிக்கோங்க.
ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறின உடனே பார்த்திங்கன்னா இந்த கீரை கூட்டு வந்து நமக்கு ஃபுல்லாகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தாளித்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நார்மலாக குக்கிங் ஆயில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு. அது கூட வந்து கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து சீரகமும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கடுகு நல்லா வெடிப்பு வந்ததுக்கு அப்புறமேலு காஞ்ச மிளகா வந்து ஒரு காஞ்ச மிளகா அப்படி இல்லைன்னா 2 காஞ்ச மிளகா நல்லா கிள்ளி போட்டுட்டு இந்த மாதிரி சேர்த்துட்டு அது கூடவே பூண்டு வந்து ஒரு சின்ன பூண்டு வந்து தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கொஞ்சமாக நல்லா வந்து நறுக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து தாளித்து நம்ம போடுறதுனால இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும். அது கூடவே வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறிக்கோங்க. கலர் மாறுற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வந்து கிளறிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வாசனைக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து ஒரு பிஞ்சளவு சேர்த்துட்டு நல்லா வந்து இதை தாளிச்சதுலேயே கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாறிடுச்சு. அப்படியே எடுத்து அந்த ஆயிலோடு சேர்த்து நம்ம வந்து முருங்கைக்கீரையில் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. தாளிச்சத்தை ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறினோடனே நமக்கு ஃபுல்லாகவே ரெடி ஆகிடும். எப்போவுமே முருங்கைக்கீரையை வச்சு நம்ம வந்து எப்போவுமே நீங்கள் ஒரே மாதிரி பொரியல் அந்த மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி கூட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.